ஏன் தம்பி ஊருக்குள்ளார போலீஸ் துப்பாக்கி கைமா திரியுறாங்களே, என்ன விஷயம்?
விஷயம் தெரியாதாக்கா? எவனுக்குமே எட்டனா செலவு செய்யாம தர்மர்னு பேர் வச்சுட்டு திரிஞ்சானே தர்மரு, அவங்க மாமியா வைத்திய செலவுக்கு பணம் கட்டாம பணத்தையும் வாங்காம ஓடியான்ட்டான்.
அடப்பாவி!
ஆஸ்பத்திரிக்காரன் சும்மா விடுவானா? நேரா ஐஜி வரைக்கும் போயிட்டான். இந்த மாதிரி தேச துரோகியும் தெரு பொறுக்கியும் சும்மா விட்டு வைக்க கூடாது.
என்ன பண்ணணுங்கிறப்பா?
இட்லி கோப்புரையில போட்டு வேக வைக்கணுங்கிறேன். என்னென்ன நான் சொல்றது?
சரியா தான் சொன்னீங்க, சரியா தான் சொன்னீங்க. நீங்க சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடுங்க. ஆமா, இதுக்கு முன்னால அவனை பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேன். உங்க அப்பா அம்மா மாறு வேஷத்துல திரியறாப்லையாம். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் லவக்குன்னு போலீஸ்ல புடிச்சு ஒப்படைச்சிருவேன். அவரு கிட்டத்தட்ட உங்களை மாதிரி தான் இருப்பாரு. ஆனா எப்போ வேட்டி அவுக்க மாட்டாரு.
என்ன சாப்பிட்டு எந்த பக்கமா வருவீங்க? என்ன?
காட்டு பக்கம் தான் விறகு பொறுக்க வருவேன்.
வாங்க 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 வாங்க. கொண்டாங்க கொண்டாங்க.
ஏப்பா இவ்வளவு புழுக்கமா இருக்கு, போர்வை போத்திருக்க?
குளிர் காய்ச்சக்கா, குளிர் காய்ச்ச.
குளிர் காய்ச்சலுங்கிற ஒரு இடு இட்லி சாப்பிடுற?
காய்ச்ச வெளியே தானே, உள்ளுக்கு இல்லக்கா. பசிக்கா பசி, அகோர பசி.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
நீங்க போங்க, நீங்க போங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சுடல, எனக்கு இந்தியாவில் இருக்கவே பிடித்தம்லடா. பேசாம வெளிநாடு போய் தங்கிடலாம் இருக்கேன். என்ன இந்த வேரத்தை வெட்டுறாங்க?
நான் எல்லாம் கேள்விப்பட்டேன் தர்மரு. மாமியார் சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி இத்து போயிட்டியாப்பா.
என்னப்பா பண்ண சொல்ற? மனுஷனுக்கு ஒரு சின்ன ஆசைதான். இப்ப நீ என்ன பண்ற, நேரா நம்ம கதிர்வேல்ட்ட போய் விவரத்தை பூரா சொல்லி ஏதாச்சும் கைமாத்து வாங்கி எனக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துருங்க. நான் இந்த மலையில தங்கியிருப்பேன். பாஸ்போர்ட் ரெடி ஆனவொடனே யார்ட்டாச்சும் ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்பு. நான் இப்படியே மலை பக்கமாவே ஏர்போர்ட் வந்துடுறேன்.
தர்மரே,
என்ன
மரியாதையா வந்து சரணடைஞ்சிரு.
முடியாது?
உன்னை தேடி தேடி எங்க ஆயுசே முடிஞ்சிரும் போல இருக்கு.
முடிஞ்சா என்னையா? சொத்து பத்தெல்லாம் கொடுக்காம என் மாமியாரே போயிட்டா, நீ போனா எனக்கு என்ன?
சாதாரணமான பிரச்சனையே தேச பிரச்சனை ஆக்கிறாத.
தர்மரே, ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு தெரியுமா உன்னை பிடிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு?
ஆகாம என்ன பண்ண? ஆகாம என்ன பண்ண? 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணி என்னை பிடிக்கிறதுக்காக முகாம் போட்டு முட்டை பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்கீங்களே மனக்கட்டு. அதுல 1.5 லட்ச ரூபாய் என்னை கட்டிட்டு மிச்சம் 1.5 லட்ச ரூபாய் ஆளு கொஞ்சமா பிரிச்சு எடுத்துக்கலாம்ல. காசு எடுத்து வைக்க தெரியல, நீங்க எல்லாம் தேசத்தை பத்தி பேசுறீங்க. இந்த பாரு, வீணா ஒரு அப்புராணிய தீவிரவாதி ஆகிட்டு போயிடாதீங்க.
சுடி அவன.
அது நல்லது. என்னது?
அப்ப வந்துருப்பா.
1.5 லட்சம் கேட்க மாட்டீங்களே, என் மாமியா பணத்தை என்ன தர மாட்டீங்களே. வேட்டியை போட்டு சத்தியம் பண்ணுங்க, வர்றேன். பேச்சு பேச்சா இருக்கும்போது சுடாதீங்கப்பா.
உன்னை கெஞ்சி கேட்கிறேன், ஒளியாத.
Hands up.
ஐயா, முதுகுக்கு பின்னால வந்து மடக்கிறியே, நீ ஒரு உண்மையான தமிழனா? இதையே நீ முன்னால வந்து மடக்கிருந்தீனா உன்னை நான் போலீஸ்காரன் ஒத்துக்கிருவேன். நீ பின்னால வந்து பிடிச்சனால இதை நான் கணக்குல சேர்க்கவே மாட்டேன்.
கணக்குல சேர்க்கறதுக்கு நீ என்ன பெரிய ஃபைனான்ஸ் மினிஸ்டரா? மேல ஏறா நாய,
நாயின்னு உன்னை கீழே பிடிச்சி தள்ளிட்டு நான் ஓடி போயிருவேன்.
ஏறா மேல.
ஏறம்ல ஏறம்ல.
அடச்சி நடா.
ஐயோ, என் புருஷனை எப்படி இழுத்துட்டு போறாங்களே.
ஐயா, இவனையெல்லாம் இட்லி கொப்பரையில போட்டு வேக வைங்க.
சும்மாரியா?
ஏய் மூவ்.
ஐயோ ஐயோ.
சார் சார் ஒரு நிமிஷம். தர்மர் சுடல எல்லா விஷயமும் சொன்னா நான் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
கதிரு, ரொம்ப நன்றி கதிரு, ரொம்ப நன்றி.
இதுல 1.5 லட்சம் பணம் இருக்கு. அவர் செஞ்ச தப்பு தான், அவருக்காக ஜாமீன் நான் ஏத்துக்கிறேன். தயவு செஞ்சு அவரை விட சொல்லுங்க சார்.
உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால இந்த விஷயத்தை பெருசு பண்ணாம விடுறேன். நர்ஸ், பணம் வந்தாச்சு, அவனை ரிலீஸ் பண்ணட்டும்.
Yes doctor.
அந்த பாடி அவன்கிட்ட ஒப்படை.
இது மாமியார் பாடியை ஏன் ஒப்படைக்கிறீங்களா? ஐயா, அந்த பாடியை வச்சுக்கு நான் பட்ட பாடு பத்தாதா? மறுபடியுமா? போதும்டா சாமி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். பாடி வேணாம், பணமும் வேணாம். இந்த தாரியோட அந்த காலில் ஏற்றி இந்த ஜெயில கொண்டு தள்ளுங்கப்பா சாமிகளா, என்ன விட்டுருக்க.
அட பாவி மனுஷா, அந்த ராசா பெரிய மனுஷன் பண்ணி பணம் கொடுத்திருக்காரு, நீ பாடி வேணாங்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒண்ணு
ஆஹா, நீங்க அடிச்சுக்கிறீங்க சார். பாடி என்கிட்ட கொடுங்க, நானே அடக்கம் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே.
இன்ஸ்பெக்டர், அவனை ரிலீஸ் பண்ணுங்க. Sorry for disturbance. நீங்க வந்து பாடி வாங்கிங்க.
வாங்க சார்.